நாம் எல்லோரும் பணத்தை தேடுகிறோம். ஆனால் அது எப்போதும் நம்மிடம் தங்கியிருக்கிறதா? இல்லை. அதற்கான ரகசியம் நம் முன்னோர்களும் சித்தர்களும் சொல்லிவிட்டார்கள். அதுதான் பணத்தை ஈர்க்கும் pramma ragasiyam. இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது ஒரு ஆன்மீக சக்தியான வாழ்க்கை முறை. pramma ragasiyam என்பது நாம் காலை 4 மணி முதல் 6 மணி வரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மனதையும் உயிரையும் சிந்தனையையும் சுத்தமாக வைத்தால் பிரபஞ்ச சக்தி நம்மை வசீகரிக்கிறது. இந்த நேரத்தில் நாம் ஏதும் நன்றாக நினைத்தால், கேட்டால், செயல்பட்டால் அதற்கான பலன்கள் 100 மடங்கு பெரிதாக திரும்புகிறது. இதுவே நம் முன்னோர் சொன்ன பணத்தை ஈர்க்கும் சக்தி என்ற ரகசியம்.
நம் முன்னோர் நேரத்தை கடவுளாக கருதினார்கள். அவர்கள் பாட்டுகளில், பழமொழிகளில், உவமைகளில் பணம் தொடர்பான எளிய ஆனால் ஆழமான வழிகளை சொல்லியிருந்தார்கள். அறம் செய்ய விரும்பு, பணம் தானே வரும். தனத்தை திரட்டி தானம் செய், பணம் கருவிதான், அது கடிமையாகாதே. நேர்மையான உழைப்பில் செல்வம் பிறக்கிறது. பிரம்ம முகூர்த்தத்தை கைவிடாதே, அதில்தான் வாழ்க்கையின் பலன்கள் துளிர்க்கின்றன. சித்தர்கள் மகாலட்சுமி தியானம், அஷ்டலட்சுமி மூலமந்திரம் மற்றும் குருசக்தி வழிபாட்டில் இந்த சூத்திரத்தை செயல்படுத்தினார்கள். இவை அனைத்தும் நம் முன்னோர்கள் அனுபவித்து வாழ்ந்து பார்த்த பின் கூறியவை. இந்த ரகசியத்தை நாம் வாழ்க்கையில் பயன்படுத்த இதோ சில எளிய வழிமுறைகள்.
காலை 4 மணி முதல் 5 மணிக்குள் எழுந்து முகம் கழுவுங்கள். 5 நிமிடம் சுத்தமான சுவாச தியானம் செய்யுங்கள். உங்கள் மனதில் பணம் வரவேண்டியதற்கான நன்மை நோக்கங்களை வையுங்கள். தினமும் ஒன்னு நபருக்கு நல்லது செய்ய எண்ணுங்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். பணம் உங்கள் பக்கமா வரும். நண்பர்களே, பணத்தை தேடி ஓடாதீர்கள். நண்பர்களே, உங்கள் மனதையும் வாழ்க்கையையும் தூய்மையாக்குங்கள். pramma ragasiyam உங்கள் வாழ்க்கையில் செல்வம் கொண்டு வரும். நம் முன்னோர்களின் வழிமுறைகளை நம்புங்கள். அது நம்மை என்றும் உயர்வாக வைக்கும்.